நினைவு கூறுதல் எப்படி எல்லாம் குறையுது, எதனால குறையுது? ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன். நீ என்ன நினைவு கூறினா மட்டும்தான் நான் உன்னை நினைவு கூறுவேன். அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய கருணையாளன். ஒரு பாமர மக்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மத்தியில அல்லாஹ் நினைவு கூறுதோம். ஆனா படைப்புகள்லயே மிகச்சிறந்த ஆகுமான அழகான ஒரு படைப்பாக இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய படைப்புல நம்மளை பத்தி அல்லாஹ் நினைவு கூறுறான். சுபஹானல்லாஹ். அப்ப என்ன அர்த்தம்? இறைவனை அழைத்தால் மட்டும்தான் எப்படி பதில் கொடுப்பானோ, அதே போல இறைவனை நினைவு கூறினால் மட்டும்தான் நம்மை குறித்து அல்லாஹ் நினைப்பான். ஒரு எஜமானன், ஒரு வேலை செய்யக்கூடிய நம்ம ஒரு அடிமையா இருக்கிறோம். அந்த எஜமானுடைய உள்ளத்துல இடம் பிடிக்கணும்னா என்னெல்லாம் வேலைகள் செய்வாங்க மக்கள். இப்ப அல்லாஹுடைய நினைவை அல்லாஹுடைய உள்ளத்தில் நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் அந்த திக்கர், அல்லாஹுடைய நினைவை எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் என்பதை நம்ம அடிக்கடி நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லதின அலா.